வணக்கம் நண்பர்களே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நான் சுமியை போய் பார்க்க போகிறேன். சுமிக்காகவும் என்னுடைய பிள்ளைகளுக்காகவும் நான் வந்து கொஞ்சம் மீன் வாங்கி வச்சுருக்கேன். அந்த மீனை கொண்டு போய் கொடுத்துட்டு, அதே போல் வந்து என் பேரனுக்கும் கொஞ்சம் விளையாட்டு ஜாமான், இந்த அவன் டாக்டர் ஆகணுங்கிறதுக்காக அந்த டாக்டர் இது நேற்று பிள்ளையார்பட்டிக்கு போனேன்ல, இந்த டாக்டர் இது. அதுக்கப்புறம் இந்த அவனுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொம்மை, இந்த கார் பொம்மை காரு இது ஒன்று நேற்று பிள்ளையார்பட்டிக்கு போய் வாங்கினேன். இந்த ஹல்க்கு பொம்மை ஒன்று, அவன் ஹல்க்குனா ரொம்ப பிடிக்கும், ஹல்க்கு பொம்மை ஒன்று. அதுக்கப்புறம் இந்த கிச்சனுக்கு தேவையான ஜாமான், இந்த இது பூரா சேர்த்து இது ஒன்று, மொத்தம் இது 4 இது வாங்கியிருக்கேன் என் பேரனுக்கு விளையாட்டு பொருள். இது போக வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 1200 ரூபாய்க்கு மீன், சீலா மீன், அந்த மீன் நெய் மீனுன்னு சொல்லுவாங்க உங்கள் ஊரில், எங்கள் ஊரில் வந்து சீலா மீனுன்னு சொல்லுவோம். அந்த மீன் வந்து ஒரு கிலோ மீன் வாங்கியிருக்கேன். என்னடா நேற்று 700 ரூபாய்க்கு சண்டை போட்டு வீட்டோட விவாகரத்து பண்ண போகிறேன், பொண்டாட்டிக்கு டைவர்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படி இப்படின்லாம் சொல்லி உருட்டினாரு. இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டு பிள்ளைகளுக்கும் பேரனுக்கும் இவ்வளோ ஜாமானை வாங்கிட்டு போகிறாரு, குடும்பத்துக்கு மீன் வாங்கிட்டு போகிறாரு. இவர் என்ன யாருன்னே புரிஞ்சுக்கிற முடியலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்குள்ளே வந்து ஒரு மரண பயம் வந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அது சுமி விட்ட சாபமா இல்லை சுமியோட கண்ணீரா எதனால் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. நேற்று காலையில் ஆரம்பித்த பிரச்சனை எனக்கு இப்போ வரைக்கும் அது தீரலை. அதாவது இந்த சுகர் பொடின்னு சொல்லி ஒரு பொடியை தின்னேன். சிறுகுறிஞ்சான் பொடியை வந்து அதில் போட்ட டிஸ்கிரிப்ஷனில் என்ன போட்டிருந்துச்சுன்னா, ஒரு ஸ்பூனு 3 கிராம்லேருந்து 5 கிராம்னு சொல்லி போட்டிருந்துச்சு. எனக்கு அளவு தெரியாமல் நான் டேபிள் ஸ்பூனில் சாப்பிட்றதுக்கு பதிலாக அந்த குழம்பு கரண்டியில் அள்ளி போட்டு கலக்கி குடிச்சுவிட்டேன். அது குடித்ததுலேருந்து காலையிலேருந்து ஒரே அஜீரணங்கிறது உங்களுக்கு தெரியும். அதையும் சமாளிச்சுக்கிட்டு பிள்ளையார்பட்டிக்கு போனேன். அங்கே போய் சாமியை கும்பிட்டுட்டு ஆடி 18ஆம் பேருக்குன்னு சொல்லி இவ சூர்யா கூப்பிட்டா போயாச்சு. திருப்பி மத்தியானம் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டோம். நேற்று நடந்த விஷயத்தை எனக்கு வந்திருக்கிறது ஏதோ ஒரு விசித்திரமான வியாதின்னு நினைக்கிறேன். இந்த வியாதி என்ன பேருன்னு சொல்லி எனக்கு தெரியலை. நீங்கள் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். காரணம், நேற்றுலேருந்து காலையில் ஆரம்பித்தது இந்த மருந்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் என் உடம்புல பலவிதமான மாற்றங்கள் உருவாயிருக்கு. அது என்னங்கிறத வரிசையாக சொல்கிறேன், கேட்டால் உங்களுக்கே ஒரே அதிர்ச்சியாக இருக்கும். என்ன ஒரு மனுஷன் உடம்புல இப்படி வியாதி இல்லாமல் வரும் அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்க. ஏற்கனவே எனக்கு பல வியாதி வந்துட்டு போயிருச்சு. டிபி வந்துச்சு, வந்துட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் இருமல் சளி இருந்துச்சு, அதுவும் ஓரளவுக்கு போயிருச்சு. காய்ச்சல் அது இதுன்னு வரும், அதுவும் போயிருச்சு. இப்போ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ வந்திருக்கிற இந்த நோய், இந்த வினோதமான நோய்க்கு பேர் என்னங்கிறது எனக்கு தெரியலை. என்னன்னா, மத்தியானம் சாப்பிட ஹோட்டலுக்கு போனேன். திருப்பத்தூரில் போய் ஒரு ஹோட்டல் துர்கா பவனில் போய் சாப்பிட்டோம். பார்த்தா சாப்பிட்றேன், நாக்கில் வந்து ஒரு சுவையும் இல்லை. ஒரு சோறுனா என்னங்க, சோறு போடுறோம், குழம்பு ஊற்றுனா ஒன்றும் புளிப்பு உரப்பு துவர்ப்பு ஏதாவது ஒரு டேஸ்ட்டு தெரியணும்ல. எதை தின்னாலும் மண் மாதிரி இருக்குது. நாக்கில் எதுவுமே எச்சியை முழுங்கினா கூட ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, சுவை இல்லை. மோரை குடித்தா கூட மோர் வந்து சூர்யா சொல்கிறா, என்ன புளிச்சு இப்படி புளிச்சு கிடக்கு மோர் அப்படிங்கிற அவ. ஆனால் நான் அதே மோரை குடிக்கிறேன், எனக்கு பச்சை தண்ணி மாதிரி இருக்குது. அப்போ நாக்கில் வந்து உள்ள அந்த சுவை உணர்வு அந்த தன்மை வந்து போயிருச்சு. இல்லை சில பேர் சொல்லுவாங்கள்ல, உனக்கெல்லாம் சூடு சொரணை மானம் மரியாதை இருக்கான்னு கேட்பாங்கல்ல. இதில் வந்து இந்த நாக்கில் வந்து இந்த சொரணை போயிருச்சு. ஒன்று, ஏற்கனவே மான மரியாதை இல்லை, இப்போ வந்து சொரணையும் போயிருச்சு. சூடு வண்டியில் ஏறி உட்கார்றோம்ல, ஏசி ஆன் பண்ணி வச்சா குளிர மாட்டேங்குது. சீட்டை அவள் உட்காந்தா அப்படியே கொதிக்குதுங்கிறா, அப்படியே ஐயோ சீட்டில் உட்கார முடியலங்கிறா. ஆனால் நான் உட்காந்துருக்கேன், எனக்கு சூடே தெரியலை. ஆக சூடும் இல்லை சொரணையும் இல்லாமல் போயிருச்சு. மான மரியாதையை அப்புறம் பேசிக்கிடுவோம். இது சோறு தின்னா எதுவுமே புளிப்பு துவப்பு இதே தெரியலை. சரி போகுதுன்னு சொல்லி விட்டாச்சு. சரி நான் எதுக்காக அந்த மருந்தை சாப்பிட்டேன்? யூரின் அதிகமாக போகுதுங்கிறதுக்காக தான் நான் சாப்பிட்டேன். சரி ஒரு அளவுக்கு ஆசை அதிகமாக ஆசைப்பட்டு என்னமோ சொல்லுவாங்கள்ல, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுங்கிற பழமொழி எனக்கு தான் பொருத்தமாக இருக்கும் போல். சரின்னு சொல்லி நிறையா போட்டு சாப்பிட்டு, சரி யூரின் நிறையா போய்கிட்டு இருக்கு, அதை கட்டுப்படுத்துவோன்னு சொல்லித்தான் ஒரு கரண்டியை போட்டு குடித்தேன், குழம்பு கரண்டியில். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நேற்று நைட்லேருந்து யூரினே வரலை, மொத்தத்துக்கு யூரினே வரலை. இது என்னன்னு தெரியலை ஒன்று. ரெண்டாவது சரி அதுதான் வரலை, கக்கா போவோன்னு சொல்லி காலையில் கக்குசில் போய் உட்காந்தா அதுவும் வரலை, கக்காவும் வரலை, உச்சாவும் வரலை. இப்போ அடுத்து வந்து சரி குளிப்போம் அப்படின்னு சொல்லி போய் தண்ணியை திறந்து விட்டு தண்ணி அள்ளி ஊற்றுறேன், மேலே வந்து தண்ணி விழுகுது. ஆனால் உடம்புல வந்து எந்த ஒரு சொரணையும் இல்லை. உள்ளெல்லாம் முன்னாலேலாம் கொஞ்சம் தண்ணி கூலிங்காக இருந்தால் இப்போ தலைக்கோ மேலுக்கோ ஊற்றும்போது ஹுஹுன்னு உடம்பு நடுங்கும், ஒரு குளிரும். இப்போ குளிரவும் மாட்டேங்குது. பார்த்தா இடுப்புக்கு கீழே அப்படியே மரத்து போன மாதிரியே இருக்குது. தண்ணி ஊற்றுறேன், ஒன்றும் சொரணை இல்லை. சரின்னு சொல்லி இப்போ எனக்கு எப்படி தோணுதுன்னா, குளிச்சும் சொரணை இல்லை, கக்கா வரலை, உச்சா போகலை. நம்ம உடம்பு அப்படியே வந்து ஒருவேளை மரமாக நம்ம மாற போகிறோமா, இல்லை கல்லாக போகிறேன்னா, இல்லை என்னானே தெரியலை. என் உடம்பு வந்து எல்லாமே செயலிழந்துக்கிட்டு வருது. உடம்புல உள்ள ஒவ்வொரு பார்ட்டாக வந்து இப்போ வேலை செய்யாமல் போகுதா, மரத்து போச்சு கால். நான் கூட இந்த வெரிகோஸ் பிரச்சனைனால தான் கால் நரம்பெலாம் வந்து இதாகி போச்சு போல், அதனால தான் கால் மரத்து போயிருக்குன்னு பார்த்தா இப்போ இடுப்பு வரைக்கும் வேலை செய்ய மாட்டேங்குது. இனி போனால் முழுசாக உடம்பு பூரா நரம்பு வேலை செய்யலை போல், என்னன்னே தெரியலை. இப்போ எனக்கு வந்து மரண பயம் வந்துருச்சு. இதுதான் ஓப்பன் டாக். மரண பயம் வந்துருச்சு, மரண பீதி. இதனால் நம்ம என் உடம்புக்குள்ளே என்ன வியாதி இருக்குது அப்படிங்கிறத என்னால் கண்டுபிடிக்க முடியலை. ஸோ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இருக்கிற நாள் கொஞ்ச நாள் ஏதோ புது புது வியாதியாக வருது. எனக்கு வந்திருக்கிறது என்ன வியாதி? மரத்து போயிடுச்சு வியாதியா, இல்லை என்ன என்ன வியாதி, சூடு சுரணை நகி வியாதியா என்னன்னே தெரியலை. ஏதோ ஒரு வியாதி வந்திருக்கு, அது மாத்திரம் தெரியுது. உடம்பெல்லாம் வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செயல் இழந்துக்கிட்டு வருது. எப்போ மொத்தமாக முழுசாக படுக்க போகிறேன்னு சொல்லி தெரியலை. சரி, உயிரோட ஆக்டிவிட்டியாக இருக்கும்போதே நம்ம பிள்ளைகளுக்கும் நம்ம பேரனுக்கும் பொண்டாட்டிக்கும் என்ன வேணுங்கிறத வாங்கி கொடுத்து இருக்கிற காலத்துக்கு அவங்களுக்கு நல்லது செய்யலாம் அப்படிங்கிற முடிவில் நான் இருக்கேன். ஏன்னா என்னால் வந்து பழைய மாதிரி வந்து செயல்பட முடியுமா? இனிமேல் இவ்வளோ தூரம் இடுப்பு வரைக்கும் வந்தது, இனிமேல் வந்து எல்லாமே மரத்து போய் மூளை வரைக்கும் போயிருச்சுன்னா என்ன பண்ணுறது? எல்லாமே மரத்து போச்சுன்னா நான் எப்படி பேச முடியும்? எனக்கு பல டவுட்டுகள் இருக்குது. அதனால் வந்து இல்லை சுமி விட்ட சாபமாக என்னன்னு தெரியலை, அவங்க விட்ட கண்ணீருடைய வேதனையாக என்னன்னே எனக்கு புரியலை. உடம்பு இப்படி ஆயிக்கிட்டு இருக்குது. இதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எனக்காக நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கங்க, கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. கிறிஸ்டினாக இருந்தால் இயேசுநாதர்கிட்ட, முஸ்லீமாக இருந்தால் அல்லாஹ் கிட்ட, இந்துக்கள் இருந்தால் சிவன், முருகன், பிள்ளையார் யாருக்கிட்டையாவது வேண்டிக்கங்க. எனக்கு வந்து நல்லா ஆகணும்னு சொல்லி எனக்கு யார் வேண்ட போகிறா? இந்த மாப்பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க வந்து ஐயையோ இவன் மொத்தமாக இப்படியே மரமாக போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி இவங்க பூரா அப்படி நினப்பாங்க. சரி, ஒளிஞ்சா போதும்னு, எதிரி குரூப்பு புரோக்கர் போனால் போதும், இவன் இருந்துக்கிட்டு இம்சையை கொடுக்குறான்னு சொல்லி அது நினைக்கிங்க. எனக்குன்னு இருக்கிற ஒரே ஆதரவு என் தங்கச்சிங்க நீங்கள் தான். அண்ணன் குணமாகணும், அண்ணன் பழைய மாதிரி வரணும், பழையபடி அவர் எது சாப்பிட்டாலும். ஏன்னா ஒரு மனுஷன் எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு சுவையாக சாப்பிட்றோம்? ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? உழைக்கிறான், கஷ்டப்படுறான், உழைச்சிட்டு வந்து அந்த ஒரு வேளை சோறு அதை திங்கும்போது அதோடைய சுவை அதை உணர்ந்து தின்னாதான் அது உடம்புல ஒட்டும். ஒன்றுமே இல்லாமல் எந்த சுவையும் தெரியாமல் நான் போய் 2000 ரூபா 5000 ரூபாய்க்கு போய் மீனோ கோழியோ பிரியாணியோ எது வாங்கி தின்னாலும் எனக்கு நாக்கு வந்து அந்த சுவையை கொடுத்தா தானே எனக்கு வந்து அது சாப்பிட்ற திருப்தி இருக்கும். நான் உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? உடம்புல மனுஷன் இருந்துச்சுன்னா உணர்வுகள் இருந்தால் தானே நான் இருக்கிறதுக்கு பிரயோஜனம். ஏதோ மனுஷன் எதுக்காக இருக்கேன்? ஒன்று செக்ஸுக்காக, இல்லை சோத்துக்காக, இல்லை உயிர் வாழ்கிறான் எதுக்காக? மானத்துக்காக. இது மூணுமே இல்லாமல் செக்ஸும் இல்லாமல் உடம்பு தான் இடுப்புக்கு கீழே மரத்து போச்சுன்னா என்ன அடுத்து என்ன? எதுவுமே ஃபங்க்ஷன் ஆகாது. அதுக்கப்புறம் எதுக்கு அது யூஸ் நோ யூஸ் ஆயிரும். சாப்பிட்ற சாப்பாடு டேஸ்ட்டு தெரியலனா நான் மனுஷனாக பிறந்ததே வேஸ்ட்டு. அதே மாதிரி உடம்புல ஒரு தண்ணியுடைய சொரணு தெரியலன்னா எதுக்கு நான் இருக்கணும்? ஆக நான் இருந்து பிரயோஜனம் இல்லை, சம்பாரிச்சும் பிரயோஜனம் இல்லை. ஏதோ நான் சம்பாரித்த காசை என் குடும்பமாவது அனுபவிச்சுட்டு போகட்டும், அவங்க நல்லபடியாக சாப்பிடட்டும், என் பேரன் பிள்ளைய என்ன எனக்கு வந்து அந்த பாசங்கிற உணர்வு தான் என்ன மரத்து போகாமல் இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் மற்ற உடம்புல எல்லாமே மரத்து போயிடுச்சு. இன்னும் வந்து பாசம் அன்புங்கிற அந்த உணர்வுகள் மரத்து போகாமல் இருக்கிறனால தான் இப்போ அவங்கள சாப்பிட வச்சு எனக்கு தான் எல்லாம் போச்சு. இனி என் பிள்ளைகளுக்காவது என் பேரனாவது சாப்பிட்றத பார்த்து நம்ம அழகு பார்ப்போம். அந்த அவங்க சாப்பிட்டு அதில் கிடைக்கிற அந்த சந்தோஷத்தை நம்ம பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்குருவோம் அப்படிங்கிற முடிவில் இருக்கேன். இந்த பல பேர் சொல்லுவாங்கல்ல, ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படிங்கிற மாதிரி ஏழையோட சிரிப்பை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டியதுதான். அந்த நிலைமைக்கு இப்போ என் உடல்நிலை இருக்குது. ஏதோ நீங்கள் ஏதாவது என்னை நினச்சி ப்ரே பண்ணுங்கள், எனக்கு உடம்பு நல்லா ஆனாலும் ஆகலாம்.
ஏன்னா இதெல்லாம் நான் வந்து விளையாட்டுக்கோ காமெடிக்கு சொல்கிறேனோ உருட்டுறேனோ நினைக்காதீங்க. என் உடம்புல என்ன அப்டேட் ஓடிக்கிட்டு இருக்கோ அதைத்தான் உங்கள் முன்னால் நான் வந்து ஷேர் பண்ணுறேனே தவிர இதில் வந்து காமெடி பண்ணுறதுக்கோ உருட்டுறதுக்கோ ஒரு வேளை கிடையாது. நடக்கிறத சொல்கிறேன். உண்மையிலே குளித்தேன், தண்ணி ஊற்றினேன், உடம்புல சுரணை இல்லை. தண்ணி பட்டால் ஜில்லுன்னாவது இருக்கணும், இல்லை சுடு தண்ணி வச்சு குளித்தாலாவது உடம்புல அந்த சூடு பட்டாலாவது தெரியணும். ஒன்றுமே தெரியலைன்னா என்ன அர்த்தம்? அப்போ நரம்பு என்கிட்ட வந்து வீக்காகி போச்சு. நரம்பு வந்து நல்லா இருந்துச்சுன்னா உணர்வுகள் தெரியும், நரம்பு போச்சுன்னா எல்லாம் நாசமாக போச்சுன்னு அர்த்தம். சரி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு தெரியலை. மக்களே, நான் போய் சுமியை பார்த்துட்டு என் பேரனுக்கு வாங்கி கொடுத்த இந்த திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்து அவனை விளையாட விட்டு முடிஞ்சால் மத்தியானம் 1 மணி லைவ் அங்கே வச்சு போடுறேன். இல்லையா எனக்கு இருக்கிற அந்த மன உளைச்சலுக்கு ஒரு குவார்ட்டரை போட்டுட்டு தூங்குறேன். ஏதாவது ஒன்று நடக்கும். சரி பார்க்கலாம். முடிஞ்சால் மத்தியானம் வர்றேன் 1 மணிக்கு, இல்லைன்னா சாயங்காலம் 6 மணி லைவில் சந்திப்போம். Take care, bye.